ஓவியா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மலையாள திரையுலகை மட்டுமல்ல ஒட்டுமொத்த நாட்டின் திரையுலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவம். நடிகை பிரபல நடிகை கேரவனில் ஷூட்டிங் முடிந்து சென்று கொண்டிருந்த போது வழிமறித்த நடிகர் திலீப் உள்ளிட்ட அவரது கூட்டாளிகள் ஆறு பேர் அந்த நடிகையை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான வழக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. நாடு முழுவதும் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்திய நடிகை கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பில் குற்றம் சாட்டப்பட்ட நடிகர் திலீப் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்படவில்லை என்பதால் அவரை விடுவித்து எர்ணாகுளம் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் ஆறு பேர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. அதில் பல்சர் சுனி என்று அழைக்கப்படக்கூடிய பெரும்பாவூரை சேர்ந்த திலீப்பின் நண்பர் உள்ளிட்ட ஆறு பேர் குற்றவாளிகள் என்றும் நடிகர் திலீப் விடுவிக்கப்படுகிறார் என்றும் எர்ணாவூர் நீதிமன்றம் எர்ணாகுளம் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. கேரள மாநிலத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்திய ஷூட்டிங்கில் கலந்து கொண்டு வீட்டுக்கு திரும்பி கொண்டிருந்த நடிகையை கேரவனில் இருந்து காரில் வழிமறித்து இறக்கி கூட்டு வாலிய பாலியல் வன்கொடுமைக்கு கடத்தி சென்றதாக கூறப்பட்ட அந்த வழக்கு விசாரணையில் பிரபல நடிகையை குற்றம் சாட்டிய அந்த பிரபல நடிகர் திலீப் இதில் குற்றவாளி இல்லை என்று விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் விடுவிக்கப்பட்டதற்கான காரணம் அவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்றும் அவரது நண்பர்கள் தான் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது என்று எர்ணாவூர் நீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருக்கிறது. இந்த வழக்கில் பிரபல நடிகை கேரவனிலிருந்து மற்றொரு வாகனத்தில் வழிமறித்து கடத்தப்பட்டு அதன் பின்னர் ஆறு பேரால் கூட்டு பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதாக கூறப்பட்டு இந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்றது. ஒட்டுமொத்த திரையுலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய இந்த சம்பவம் குறித்த வழக்கு எர்ணாகுளம் எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நீதிமன்றத்தில் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக நடந்து நடைபெற்று வந்த அந்த எட்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கு விசாரணையில் இன்று தீர்ப்பு அளிக்க அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பில் முன்விரோதம் காரணமாக சதித்திட்டம் தீட்டி நடிகையை பழிவாங்குவதற்காக நடிகர் திலீப் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டதாக வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் நடிகர் திலீப்பின் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்படாத நிலையில் இந்த வழக்கில் ஆறு பேர் குற்றவாளிகள் என்றும் திலீப் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படாததால் நடிகர் திலீப் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்படுகிறார் என்றும் எர்ணாகுளம் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. நாடு முழுவதும் மிகுந்த பரபரப்புக்குள்ளாக்கிய எதிர்பார்ப்புக்குள்ளாக்கிய இந்த வழக்கில் நடிகர் திலீப் அதில் தப்பி இருக்கிறார். மற்ற ஆறு பேர் சிக்கி இருக்கிறார்கள். ஓவியா.